இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், ரொம்ப சிம்பிளாக செய்து முடிச்சிடலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்து கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து இதை கெட்டிகள் இல்லாத போல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். நல்லா இதை கரைச்சி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு கலந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இனிப்புக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன், உருண்டை வெல்லம். நீங்கள் இதுக்கு பதிலாக சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மாவு அளந்தமோ அதே கப்பில் ஒன்றே கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இது வெல்லம் கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கணும். இதில் தூசி மண்ணும் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை கடாயில் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்க கேழ்வரகு மாவையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு கலந்து விடும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கணும். இப்போது இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விடும்போதே கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டு இருக்கு. இந்த நேரம் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
திரும்பவும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் அதிகம் பிடிக்காதவங்க ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கடாயில் ஒட்டாமல் திரண்டு வர வரைக்குமே இதை கலந்து விட்டுக்கணும். நம்ம இதை செய்து முடிக்கிற வரைக்குமே ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் செய்து முடிச்சிட்டோன்னு. இங்கே நல்லாவே கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ முந்திரி பருப்பை நம்ம வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா சூடானதும் முந்திரி பருப்பை இது போல் உடச்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஹல்வாவில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கலந்து விட்டால் போதும். நெய் அதிகம் பிடிக்கிறவங்க இந்த நேரம் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான Halwa தயாராகிடுச்சு. கேழ்வரகு மாவு வெல்லம்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் சத்தானது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை கொடுக்கலாம். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது இதை ஒரு டீ போடுற நேரத்துலையே சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். கேழ்வரகு மாவில் நம்ம தோசை அடெல்லாம் பண்ணியிருப்போம். இது போல் ஹல்வாவும் செய்து கொடுக்கலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.